வாங்க நம்ம வீடியோவில் வெந்தயக்கீரை குழம்பு வைக்கலாம், பொரிச்சிக்கலாம். வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் போட்டால் எட்டு மணி நேரம் ஊறணும். அப்புறம் மண்ணை கிளச்சி அப்படியே எடுத்து போட்டு இப்படி கிளச்சி விட்டிங்கன்னா பதினஞ்சு நாளில் நம்மளுக்கு வெந்தயக்கீரை வந்துடும். வெந்தயக்கீரை பொரிச்சிட்டு வந்துட்டு இதை கிள்ளி எடுத்துக்கலாம். தண்டு இல்லாத தலை தலையாக கிள்ளி எடுத்துக்கணும். இப்படி தலை தலையாக கிள்ளிக்கணும். அஞ்சு மிளகாய், மல்லி ஒரு கூணு, கட்டி பெருங்காயம் இதான் போதுமானது. பொடி நுணுக்கி எடுத்துக்கலாம். ஆ பொடி நுணுக்கி போச்சு, மேலே வடிச்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சாங்காயோட கொஞ்சம் பெருசு புளி இதை போட்டுக்கலாம். ஊற வச்சுக்கலாம். இதை மூணு கூணு எண்ணெய், கடுகு ஒரு கூணு, கடலைப்பருப்பு ஒரு கூணு, சீரகம் அரை கூணு, கா கப்பு வெங்காயம், உரி வச்ச கருவேப்பிலை மூணு கொத்து, ஆறு பல்லு பூண்டு, அஞ்சு மிளகு, ரெண்டு லவங்கு, இந்த பட்டை போதுமான அளவு, அரிஞ்சு வச்ச தக்காளி ஒன்று, கிள்ளி வச்சு வெந்தயக்கீரை இதா அரை கப்பு, அரை கூணு மஞ்சள், இதா இந்த தேவையான உப்பு, இதா அரைச்சி வச்ச பொடி, ஊற வச்ச புளி இதான் கரைச்சி ஊற்றுறேன். புளி கொஞ்சம் வெடுக்குன்னு ஊற்றணும். ஆ சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தொளிச்சு போட்டுக்கலாம். அதான் இதான் நல்லா கொதி வந்துடுச்சு. இதா கருப்புட்டி ரெண்டு துண்டு, இதா ரெண்டு துண்டு கருப்பட்டி, இதா ஆ கருப்பட்டி ரெண்டு துண்டு. இது இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். கருப்பட்டி போட்டு கொஞ்ச நேரம் ஆன மறுபடியும் இப்படி நாலா பக்கம் பிரிஞ்சு ஓட வேணும். இதா வெந்தயக்கீரை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சார் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வெந்தயக்கீரை சாப்பிட்டா மேல் நல்லா பல பலன்னு நல்லா இருக்கும். கண்ணு கண்ணுக்கு நல்லது, முடி நல்லா வளரும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இந்த வெந்தயக்கீரை சேர்த்துங்க அடிக்கடி.